Hi friends, welcome back to our Rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஆக்சுவலாக வந்து சண்டேங்க. சண்டே எதுவுமே வந்து நாங்கள் ஃபேமிலியோட கிளம்பிட்டோம். மணி வந்து இன்றைக்கி சீக்கிரமாகவே டியூட்டியை முடிச்சுட்டு வந்துட்டார். இப்போ டைம் கரெக்டாக ஏழு மணி ஆச்சு. காலையிலே கிளம்புனா தான் அங்கங்கால சுற்றிட்டு நம்ம வீட்டுக்கு வரக்கு நைட் ஆகும் அப்படின்றனால தான். யார் யார் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நான், அப்பா, அத்தை, மணி, பிள்ளைங்க தான் போக போகிறோம். அம்மா மேக்ஸிமம் வந்து விரும்பிக்க மாட்டாங்க. சேம் எங்கள் மாமனார் அதே மாதிரி தான். அவங்க ரெண்டு பேர்த்த விட்டுட்டு நாங்கள் மட்டும் எப்போ கிளம்பிட்டோம். எனக்கும் எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப ஒரு ஃபேவரட்டான ஒரு இடம் தான். நான் போன வாட்டியே போகணும்னு சொல்லி யோசித்தேன். பட் வந்து அப்போதைக்கு போக முடியல. இன்னைக்கு போய் ஆகணும் அப்படின்றதுக்காண்டி வந்து இன்னைக்கு எல்லாத்தையும் இழுத்துட்டு போக போகிறேன். அது எங்கே போயிருக்கேன் அப்படின்றத வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அதே மாதிரி இந்த டே எனக்கு எப்படி போயிருக்குன்றதையும் பாருங்கள். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
என்ன சொன்ன?
அம்மா
அம்மா வரலையா? அம்மா வருது.
வந்து
போலாமா?
தீபு தாத்தா வரல.
வருவார். போலாமா?
அப்பா அண்ணா அம்மா அப்பா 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 நீ மட்டும் எதுக்கும் இந்த பேண்ட் போக மாட்டேங்கிற?
அப்பா வர்றேன், அம்மா எல்லாம் வர்றாங்க. ஆ,
இந்த இந்த மாதிரி பேண்ட்.
நான் தான் இந்த மாதிரி போட்டிருக்கேன்ல, அதனால தான்
ஆஹா, இந்த மாதிரி பேண்ட்.
அந்த மாதிரி பேண்ட்டு போடலாம்.
நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சிவகாசிக்கு தாங்க வந்திருக்கோம். ஆஹ் சிவகாசிக்குள்ள வந்தோடனே நான் ஃபர்ஸ்ட் வந்து மணிகிட்ட சொன்ன ஒரே விஷயம் என்னன்னா, எனக்கு பட்டாசு வாங்கி கொடு, அடுத்தது வந்து நம்ம அந்த பிளேஸுக்கு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டேன். பட்டாசு எங்க வாங்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்மளோட ட்ரிபிள் எஸ் கிராக்கர்ஸ் தான். லாஸ்ட் இயர் இங்கே தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். என்னோட சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்ணீங்க. இங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு ரொம்ப சூப்பரா வெடிச்சிச்சு, சவுண்டெல்லாம் நல்லா கண்ணு கண்ணுன்னு கேட்டுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ப்ரைஸ்மே பாத்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்டா இருக்கு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. அதனாலேயே இந்த வருஷம் வந்து சரி ட்ரிபிள் எஸ் கிராக்கர்ஸ்லேயே வந்து பட்டாசை வாங்கிட்டு அப்படியே வந்து கொலாபரேட் பண்ணிட்டு போகலாம் அப்படின்றதுக்காண்டி தான் இப்போ இங்கே வந்திருக்கோம். ஆஹ் இது வந்து பட்டாசு வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு யாரும் வந்து ஸ்கிப்லாம் பண்ணிடாதீங்க. ஏன்னா நிறைய வெரைட்டிஸ்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. அவங்களோட டிஸ்கவுண்ட் பண்றாங்க என்ன ஏது அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு அப்படியே வீடியோல லைவா நான் காட்டுறேன். இவங்களோட ஷாப் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா Sattur to Sivakasi main road மேலேயே வந்து இவங்களோட ஷாப் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. கண்டிப்பா வந்து ஒன்ஸ் விசிட் பண்ணி பாக்குறவங்க கண்டிப்பா விசிட் பண்ணி பாருங்க. இன்னொன்னு, இந்த வீடியோ ஏன்டா இப்பயே போடுறீங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சிருப்பீங்க. நம்ம தீபாவளிக்கு இன்னும் ஒன் மந்த் தாங்க இருக்கு. அதனாலதான் இந்த வீடியோ வந்து இப்ப போஸ்ட் பண்ணிருக்கேன். ஏன்னா நம்ம நல்ல பட்டாசா வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அலையிறதுலேயே நமக்கு வந்து அந்த ஒன் மந்த் ஓடி போயிடும். அப்புறம் எங்கடா போய் விலை எதுனா ஏதுன்னு கேட்கறதுக்குலாம் டைமே இருக்காது. ட்ரிபிள் எஸ் கிராக்கர்ஸ்ல பாத்தீங்க அப்படின்னா சீப் அண்ட் பெஸ்ட்டாவும் கிடைக்கும். இன்னொன்னு வந்து இவங்க கிட்ட ஆன்லைன் சர்வீஸும் இருக்கு. நம்ம இப்ப இருந்தே ஆர்டர் போட ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா கொரியர் வந்து ரிசீவ் ஆகுறதுக்கு கரெக்டா இருக்கும். ஃப்ரீயா நம்ம பாட்டிக்கு வந்து ஜாலியா வந்து இந்த தீபாவளி வந்து என்ஜாய் பண்ணலாம். சரி வாங்க இப்ப என்னென்ன உள்ள வெரைட்டிஸ்லாம் வச்சிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம்.
வாங்க சிஸ்டர்.
நல்லா இருக்கீங்களா?
ஹாய், நல்லா இருக்கீங்களா?
இந்த வருஷம் ஏதாவது புது கலெக்ஷன்ஸ்லாம் வந்திருக்கா?
நிறைய புது கலெக்ஷன் வந்திருக்கு சிஸ்டர். பார்க்கலாம், ஒன்று ஒன்றா பார்க்கலாம் வெரைட்டிஸ்லாம்.
அப்பதான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருந்தாதான் எங்க வியூவர்ஸ்க்கு நிறைய வந்து பிடிக்கும்.
கண்டிப்பா மக்கள் அப்படிதானே ஆசைப்படுறாங்க, புதுசா என்ன வந்திருக்கு, வெரைட்டியா வந்திருக்கு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தானே.
ஆமா.
இந்த வருஷம் நிறைய வெரைட்டிஸ் வந்திருக்கு நம்ம கடையில. என்னென்ன இருக்குன்னு ஒண்ணா பார்க்கலாம். இந்த வருஷம் குழந்தைங்களுக்காகவே நிறைய வெரைட்டிஸ் வந்திருக்கு. ஸ்பார்க்லர்ஸ்ல பாத்தீங்கன்னா, அதாவது ரொட்டேட்டிங் ஸ்பார்க்லர்ஸ் எப்படி இருக்கும்னா, ஒரே ஒரு ஸ்டிக் மட்டும் தான் இருக்கும்.
ஓ. ஆ
அதுலயே சேர்ந்து அஞ்சு இதா பஞ்சா இருக்கும். அதுல ஒரு இதுல நீங்க பார்த்தாச்சால அஞ்சு கம்பியை வந்து அப்படி விரிஞ்சு சுத்தும்.
ஆ ஓ, கையில பிடிச்சா சங்கு சக்கர மாதிரி இருக்கும், அந்த மாதிரி ஒரு ஃபீல்.
ஆஹ் ஆமா ஆமா.
ம்.
பேக் ஓப்பன் பண்ணோடனே இப்படிதான் இருக்கும். இதுல நம்ம இந்த இடத்துல ஃபயர் பண்ணோம் அப்படின்னா அதுவாவே ஓப்பன் ஆகி இதுல அஞ்சு கம்பி இருக்கு, ஆறு கம்பி இருக்கு, அதுவாவே ஓப்பன் ஆகி நல்லா ரொட்டேட் ஆகும். அதான் இந்த வருஷம் ரொட்டேட்டிங் ஸ்பார்க்லர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு.
இது கொஞ்சம் ரொம்ப வித்தியாசமான வந்திருக்கு.
ஆமா, குழந்தைங்களுக்கு நல்லா இருக்கும் பிடிக்கிறதுக்கு.
ஆ, பிடிச்சிருக்கா?
இப்ப பாத்தீங்கன்னா ஸ்பார்க்லர்ஸ்லயே லவ் ஸ்பார்க்லர்ஸ்னு வந்திருக்கு. அதே மாதிரி ஸ்டார்னு வந்திருக்கு.
ஆ,
இப்போ சின் இது லவ்னு எழுதியிருக்கும், லவ்ங்கிற லெட்டர் எழுதியிருக்கும்.
இது எப்படி ஹார்டின் மாதிரி வருங்களா? ஓ, ஸ்பார்க் ஆகையில லவ்ன்ற வரும்.
ஆஹ் ஆமா. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்போ எல்லாம் கம்பியில நார்மலா கிரீன் இருக்கும், ரெட் இருக்கும், கிராக்லிங் சவுண்டோட இருக்கும்.
ஆ.
இந்த வருஷம் பாத்தீங்கன்னா புதுசா ப்ளூ கலர் வந்திருக்கு.
ஓ,
கம்பி மத்தாப்புலயே ப்ளூ கலரும் பிங்க் கலரும் வந்திருக்கு. அதே மாதிரி ஃபிஃப்டீன் சென்டிமீட்டர்லயும் தேர்ட்டி சென்டிமீட்டர்லயும் நானோ டெக் அப்படிங்கிற கம்பி இருக்கு. அதாவது புகை ரொம்ப வரும் இல்லையா கம்பி மத்தாப்பு வச்சாலே, இது வந்து புகை வராது, லெஸ் ஸ்மோக்.
ஆமா. ம் ம். ஓ, புகை இல்லாம சும்மா வந்து ஸ்பார்க் மட்டும்.
ஆஹ் குழந்தைங்க யூஸ் பண்றதுக்கு நல்லா இருக்கும். ஃபேஸ்ல புகை அடிக்காது. இப்ப கிரீன் ரெட் எல்லாம் ரொம்ப புகை இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஆ.
இது வந்து பொல்யூஷன் கம்மியா இருக்கும். இந்த வருஷம் புதுசா வந்திருக்கு.
ம்.
அதே மாதிரி காம்போ பேக்காவும் வந்திருக்கு. ஃபிஃப்டீன் டென் சென்டிமீட்டர்லயும் ஃபிஃப்டீன் சென்டிமீட்டர்லயும் அஞ்சு கம்பி சேர்ந்து ஒரே பேக்கா.
கம்பி மத்தாப்பு வந்து ஆமா.
இது ஒரு ஃபேமிலியா இப்ப வராங்க அப்படின்னா இது ஒண்ணு மட்டும் பர்ச்சேஸ் பண்ணா கூட போதும். ஒரு பட்ஜெட்டா பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா இது ஒரு பேக் பர்ச்சேஸ் பண்ணா நல்லா இருக்கும்.
ம்.
பெரிய சைஸ் கம்பி இருக்கிறதுலயே செவன்டி ஃபைவ் சென்டிமீட்டர்ஸ் ஸ்பார்க்லர்ஸ்.
ஆ, இது லாஸ்ட் இயர்ல எங்க ரித்வின் அவன் ஹைட்டுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான்.
ஆமா, இதான் இருக்கிறதுலயே பெரிய சைஸ்.
ம்.
சாட்டை சொல்லுவாங்கல்ல, அதுல ரோப்னு வந்து இது ஆக்சுவலா ஸ்டிக் மாதிரி இருக்கும்.
ஆமா ஆமா. ஆ.
நாலு பீஸ் இருக்கும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு colour, blue colour, pink colour, red colour, green colour அப்படின்னு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர்ல வரும்.
ம். உங்க அப்பாட்ட போய் அமைதியா நின்னுக்கோ.
ஸ்மோக் குழந்தைங்கெல்லாம்
ஸ்மோக்கிங் கில்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து வெடியில வச்சாதான் மக்கள் நம்புவாங்கன்றதுக்காண்டி வெடியில அந்த வாட்டி வந்து ஸ்மோக் வந்துருச்சு.
ஆமா, அதனால சிகரெட் பாக்கெட் மாதிரி
அதான்ப்பா ஸ்மோக்கிங் பண்ணக்கூடாதுல்ல, அதுக்காண்டி.
பாக்கெட் மாதிரி வந்திருக்கு. நோ ஸ்மோக்கிங் சொல்றதுக்காண்டி அந்த மாதிரி சிம்பிள் காட்டுறதுக்காக வந்திருக்கு புதுசா.
ம். எப்படி புகை அதிகம்,
ஸ்மோக் கலர் வரும்.
புகை விட்டா கலர் கலரா வரும். எப்பயும் ஒரே கலர் வருது இல்ல.
ஆமா. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பென்சில் வெரைட்டில நவரங் பென்சில் வந்திருக்கு. நல்ல டைமிங் இருக்கும் இந்த பென்சில், இல்ல கிராக்லிங் கிடையாது.
ஆ.
நல்லா ஃபங்க்ஷன் நல்லா இருக்கும், டைமிங் நல்லா இருக்கும். ஒரு பென்சில் வந்து one minute one one minute ten seconds அந்த மாதிரி எரியிற மாதிரி இருக்கும்.
ஆ.
நல்லா டைமிங் இருக்கும்.
ம்.
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா டுவெல் ஷாட்ல டுவெல் ஷாட்ல வந்து இது வந்து ஃப்ளை வீல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம இங்க இருந்து வச்சோன்னா மேல பர்ஸ்ட் ஆகுற மாதிரி இருக்கும், இல்ல கலர் வர மாதிரி இருக்கும். இது வந்து சக்கரம் வந்து சுத்திட்டே போகும்.
கீழ இருந்து போகையிலே சுத்திக்கிட்டே போகும்.
ஆஹ் கீழ இருந்து பர்ஸ்ட் ஆகி போகும்போதே மேல சக்கரம் சுத்திட்டே போகும்.
சுத்திட்டு போய் மேல லாஸ்டா வெடிக்கிறது.
ஆமா, நல்லா இருக்கும், வெரைட்டியா இருக்கும். அப்புறம் பாத்தீங்கன்னா மணி பேங்க் இருக்கு. சின்ன குழந்தைங்க எல்லாம் விளையாடுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்கல்ல, பண வெடி இருக்கும்.
ஆ.
இது வந்து வெடிச்சானா உள்ள இருந்து பணம் வரும்.
திடீர்னு உனக்கு
<laughs> வச்சீங்கன்னா காசு நிறைய வருமாமா?
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஃபயர் எக்.
ஓ, அந்த முட்டை கோழி. ஆ,
ஆஹ் அது சொல்றாங்க இல்லையா, அது ஃபர்ஸ்ட் வந்து சைரன் சவுண்டோட, அதுக்கப்புறம் லாஸ்ட்ல வந்து ஒரு பலூன் ஃபங்க்ஷன் மாதிரி வரும்.
எங்க மகிழினிக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா, சின்ன குழந்தைங்களுக்கு பிடிச்சதா தான் இந்த வருஷம் புதுசா வந்திருக்கு.
கோழினா கோழி கோழின்ட்டு ஓடுவா. நிறைய இருக்கு பிள்ளைகளுக்கு பிடிச்சதா.
அப்புறம் பாத்தீங்கன்னா மீனோ கேண்டில், குழந்தைங்க கையில வச்சு வெடிக்கலாம்.
ஆ ஆ
ஃபுல் கிராக்லிங் நல்லா இருக்கும் பாக்குறதுக்கு. நைட் டைம்லாம் அந்த ஃபங்க்ஷன்லாம் சூப்பரா இருக்கும் பாக்குறதுக்கு.
நீளமா புடிச்சிட்டா ஃபிஷ் மட்டும் தான் வெடிக்கும்,
ஆஹ் குழந்தைங்க ஃபிஷ் இல்ல ஃபிஷ்ல அந்த எஜ்ஜு வாயில வச்சீங்க அப்படின்னா, ஃபயர் பண்ணீங்க அப்படின்னா கிராக்லிங், ஃபுல் கிராக்லிங் சவுண்டு தான், படாது, நல்லா இருக்கும் குழந்தைங்களுக்கு.
கையில எல்லாம் படாது.
வால்வரைன் பென்சில், இதுவும் ஃபுல் கிராக்லிங் பென்சில் தான். ஆனா இது டைமிங் வந்து ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப நேரம் எரியிற மாதிரி இருக்கும்.
ஆ ம்
குழந்தைங்கெல்லாம் வச்சுட்டு கொஞ்ச நேரம் ஆசைப்படுவாங்க இல்லையா, ரொம்ப நேரம் வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் அதுக்கெல்லாம் இந்த பென்சில் வந்து ரொம்ப பெஸ்டா இருக்கும்.
ஆமா. ஆ
நெக்ஸ்ட் இது பாத்தீங்கன்னா டின்னு. டின்ல வந்து மேக்ஸிமம் ஒரே கிராக்லிங் அந்த மாதிரி சவுண்ட் தான். இது வந்து ஃபுல் ரெட், ரெட் ஆமா ரெட் வித் கிராக்லிங் நல்லா இருக்கும் இந்த ஃபங்க்ஷன் நைட் பாக்குறதுக்கு.
ரெட்லே கிராக்கர்ஸ் ஃபுல்லா. ஆ ம்
பீகாக் வெரைட்டி பாத்தீங்கன்னா படா பீகாக் இருக்கு, இதுல இருந்து பெரிய சைஸ் பீகாக் வரைக்கும் இருக்கு.
ம் ம்
அப்புறம் குழந்தைங்களுக்காக டக் வந்திருக்கு இந்த வருஷம் புதுசா.
ஆ இது எப்படி இங்க எங்க இது பண்றது?
இது இந்த சென்டர்ல மட்டும் ஃபயர் பண்ணீங்க அப்படின்னா அடுத்த ஹோல்ல வந்து அதுவாவே திரி ஆட்டோமேட்டிக்கா இதாகி அதுல இருந்து ஷவர் வர ஆரம்பிக்கும். ஒன் பை ஒன்னா ஷவர் வந்து வரும்.
புஸ்வானம் மாதிரி அழகா இருக்கும்.
ஆமா ஆமா அழகா இருக்கும் பார்க்க.
டக் ஆ பறந்தெல்லாம் போகாது.
கிராக்லிங், ஃபுல் கிராக்லிங்.
ம்.
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ராயல். இது வந்து டபுள் கலர், டபுள் ஃபங்க்ஷன். எப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கலர் மட்டும் வர்றோம் ஷவர்ல. நெக்ஸ்ட் கலர் வந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் கிராக்லிங், ஃபுல் கிராக்லிங், அதுக்கப்புறம் கிராக்லிங் அதுவாவே நெக்ஸ்ட் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும்.
ஓ, கலர் வந்து முடிச்சதுக்கு அப்புறம் ஆ
இது என்னன்னா வாட்டர் ஃபால்ஸ் ஷவர்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம ஷவர் இப்போ வச்சதுக்கு அப்புறம் கை வச்சாலும் அதுல ஒண்ணுமே செய்யாது. குழந்தைங்களுக்கு நல்லா இது வந்து நல்லா இருக்கும்.
ஜில்லுன்னு இருக்க மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க.
நெக்ஸ்ட் டுவெல் ஷாட் பார்த்திருப்பீங்க, அதுல இப்போ சிக்ஸ் ஷாட் புதுசா வந்திருக்கு. லவ் டோஸ் இதுக்கு பேரு. Six shot multi colour function, digital லார் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதாவது இது வந்து ஃபைவ் தௌசண்ட் வாலா மாதிரி எஃபெக்ட் இருக்கும். ஒரு ஃபைவ் தௌசண்ட் வாலா நார்மலா வச்சீங்க அப்படின்னா என்ன எஃபெக்ட் இருக்கோ, இந்த வா இந்த டிஜிட்டல் லார் யூஸ் பண்ணனா அந்த எஃபெக்ட் இருக்கும்.
ஆ இந்த ஒண்ணு மட்டும்.
டைமிங் வந்து ஃபைவ் தௌசண்ட் வாலா டைமிங் இருக்கும். இப்போ பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட குருவி வெடியில இருந்து லக்ஷ்மி வெடி எல்லா சைஸ்லயும் அவைலபிளா இருக்கு. இது இது வந்து அஞ்சு இன்ச்சு, இது வந்து ஆறு இன்ச்சு சைஸ் வரும், பெரிய சைஸ்.
ம் ஆ ஒரு பேப்பர் பண்டல் உள்ள அதிகமா இருக்கு.
ஆஹ் ஆமா. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நார்மலா புஸ்வானம் கீழே ஃபிளவர் பாட் பிக்ல இருந்து கலர் கோட்டி டீலக்ஸ் வரைக்கும் இருக்கு. இது பாத்தீங்கன்னா மல்டி கலர் ஜெயிண்ட்னு சொல்லுவாங்க. அதாவது இப்போ புஸ்வானம் வர வரும்போது அதுல ரெட் அண்ட் கிரீன் பால்ஸ் வரும். நார்மல் கோல்டு கலர் மட்டும் இல்லாம ரெட் அண்ட் கிரீன் பால்ஸ் வரும். இது வந்து ஸ்ரீ விஜய் ஆஹ் பால்ஸ் மாதிரி வரும்.
மேல போய் கீழே விழுக அந்த இது. ஆ
இது வந்து ஸ்ரீ விஜய் பிராண்ட்.
ம்.
அப்புறம் பாத்தீங்கன்னா சக்கரத்துலயும் அதே மாதிரி தான் பிக்ல இருந்து ஸ்பெஷல் டீலக்ஸ் வரைக்கும் இருக்கு நம்ம கிட்ட.
சரி.
அப்புறம் சக்கரம் வந்து நார்மலா கோல்டு கலர் தான் எரியும். இது வந்து அஞ்சு சக்கரம் ரெட் கலர்லயும் அஞ்சு சக்கரம் வந்து கிரீன் கலர்லயும் எரியும். இது வந்து எலிஃபண்ட் பிராண்டோடது.
ஓ, ரெண்டுமே ஒரே பேக்ல வந்துருது.
ஆமா, ரெண்டுமே ஒரே பேக்ல வந்துரும். ஃபயர் சக்கர் இந்த இடத்துல பர்ஸ்ட் பண்ணீங்கன்னா நம்ம கொஞ்சம் இப்படி கையை லாங் டிஸ்டன்ஸ்ல வச்சு இப்படி சுத்தணும்னா குழந்தைங்களுக்கு அது ஒரு வித்தியாசமா இருக்கும், சக்கரம் கையில வச்சு சுத்துற மாதிரி.
ஓ, இந்த கம்பி வந்து இந்த இடத்துல இருக்கனால லாக் ஆயிருக்கனால வராது.
ஆமா, லாக் ஆயிருக்கனால இந்த இடத்துல உங்களுக்கு கை கிட்டக்கு வராது.
கொஞ்சம் டிஸ்டன்ஸ்ல வச்சு புடிச்சுக்கணும்.
ஆமா, கொஞ்சம் டிஸ்டன்ஸ்ல வச்சு பிடிச்சிக்கலாம்.
இப்படி சுத்தும் ஆன்டி கிளாக் அந்த மாதிரி.
ஆமா ஆமா.
ஆ
பாத்தீங்கன்னா பிஜிலி இருக்கு நம்ம கிட்ட, ரெட் பிஜிலி இருக்கு, ஸ்ட்ரிப்டு பிஜிலி இருக்கு, அப்புறம் சாட்டை வெரைட்டிஸ் இருக்கு.
ம். சீனி வெடிங்கன்றதானே?
ஆமா, சீனி வெடின்னு சொல்றது. சாட்டையில சின்ன சாட்டை, பெரிய சாட்டை ரெண்டுமே இருக்கு நம்ம கிட்ட. அப்- அப்புறம் பாம் வெரைட்டிஸ் பாத்தீங்கன்னா பாம்ல ஹை புல்லட் பாம்ல இருந்து ஸ்டார்ட் ஆகி நம்ம கிட்ட டிடிஎக்ஸ் பாம் வரை வரைக்கும் இருக்கு. இதான் பெரிய சைஸ் பாம்.
சவுண்ட் எஃபெக்ட் நல்லா.
சவுண்ட் எஃபெக்ட் நல்லா இருக்கும். ஒரே ஆஹ் ஒரே புஸ்வானத்துல வந்து ட்ரை, அதாவது ட்ரை கலர் ஃபவுண்டைன்னு சொல்லுவாங்க. ஒரே இதுல வந்து ரெட், கிரீன் பிளஸ் கிராக்லிங் சவுண்டோட வரும். அந்த பால்ஸ் வந்து ரெட் அண்ட் கிரீனா இருக்கும், சவுண்ட் வந்து ஃபுல் கிராக்லிங்.
ம். ட்ரை கலர்ஸ்.
குழந்தைங்களுக்கு நல்லா இருக்கும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா எலைட்னு சொல்லுவாங்க. இது இது வந்து ஒ- அஞ்சு ஷவர் இருக்கும்.
ம்.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஃபங்க்ஷன். ஒன்னு சில்வர் ஃபங்க்ஷன், ஒன்னு கிராக்லிங்கு, ஒன்னு ரெட்டு, ஒன்னு கிரீன், ஒன்னு கோல்டு, அந்த மாதிரி ஃபங்க்ஷன்.
நான்
நல்லா இருக்கும்.
அந்த லட்டு வெடி வெடிச்சோம் அப்படின்னா
ஆமா, ஆக்சுவலா இது மண் சட்டின்னு சொல்லுவாங்க.
ஆ.
மண்ணால ஆனதுதான். ஃப்ளவர் பாட் தான் மண்ணால செஞ்சிருப்பாங்க. இந்த இடத்துல பர்ஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா ஃப்ளவர் பாட் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுமோ அதே மாதிரியே ஃபங்க்ஷன் ஆகும்.
ம்.
நல்லா இருக்கும்.
நம்ம இந்த ஸ்டிக்கர்லாம் எடுத்து துவைக்கணுமா அப்படிலாம்?
இல்ல, அப்படி இல்ல, அப்படியே வைக்கலாம்.
சரி.
வெரைட்டிஸ் பாத்தீங்க அப்படின்னா டுவெல் ஷாட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகி டூ ஃபார்ட்டி ஷாட் வரைக்கும் இருக்கு. டுவெல் ஷாட்லயே நம்ம கிட்ட நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. கலர், அதாவது கலர் மல்டி கலர் இருக்கு, ரைடர் இருக்கு, விசில், அதாவது டுவெல் ஷாட்ல விசிலிங் இருக்கு, விசிலிங் சவுண்ட் வர மாதிரி டுவெல் ஷாட் இருக்கு, போற மாதிரி ஃப்ளை வீல்ஸ் அந்த டுவெல் ஷாட்டும் இருக்கு.
ம். ஆ.
நான் டுவெல் ஷாட்லயே நிறைய நம்ம கிட்ட ஃபுல் கிராக்லிங்கும் இருக்கு, நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. அதே மாதிரி thirty, sixty, one twenty, two forty ஷாட்ஸும் இருக்கு. நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. ரெண்டரை இன்ச்சு பைப்ல இருந்து ஸ்டார்ட் ஆகி அஞ்சு இன்ச்சு பைப் வரைக்கும் இருக்கு. அதுல டபுள் பால் ஃபங்க்ஷனும் இருக்கு, அதாவது ஒரே பைப்ல ரெண்டு பால் வர மாதிரி ஃபங்க்ஷனும் இருக்கு. அதே மாதிரி ஸ்பெஷல் கலரும் நம்ம கிட்ட பைப்ல அவைலபிளா இருக்கு. என்னென்ன கலர்னா blue, violet, purple, lemon yellow, இந்த நாலு கலருமே நம்ம கிட்ட இருக்கு. நம்மகிட்ட பாத்தீங்கன்னா செட் அவுட்டும் இருக்கு. செட் அவுட் எப்படின்னா இப்போ இருபது பீஸ் கொண்ட செட் அவுட்டும் இருக்கு, இருபத்தி நாலு பீஸ் கொண்ட செட் அவுட்டும் இருக்கு. இது அந்த கோயில் ஃபங்க்ஷனுக்கு, திருவிழாக்கு அந்த மாதிரி போடுறதுக்குலாம் நல்லா இருக்கும் இந்த செட் அவுட்.
இது தீபாவளிக்கு மட்டும்தான் அவைலபிளா இல்ல எல்லா நாளும்?
எல்லா வருஷம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்கும்.
ஆ. அதே மாதிரி கடையும் எல்லா டேஸும் வந்து ஓப்பனிங்ல தான் இருக்கு.
கடையும் ஆமா, வருஷம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் நீங்க எப்போ வேணாலும் கால் பண்ணி வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு டெஸ்பேச் பண்ணுவோம்.
கொரியர் ஆன்லைன்ல போட்டே இருப்பீங்க.
ஆமா, டிரான்ஸ்போர்ட்ல டெலிவரி பண்ணிட்டே இருக்கும். நம்மகிட்ட பாத்தீங்கன்னா கிஃப்ட் பாக்ஸும் இருக்கு.
ம்.
கிஃப்ட் பாக்ஸ்ல சிறுசுல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்கு. சின்னது வந்து இப்ப எயிட்டீன் ஐட்டம்ஸ் பாக்ஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. அடுத்து இது வந்து twenty five item box, இது தேர்ட்டி ஐட்டம் கொண்ட பாக்ஸ். இது பாத்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் ஐட்டம்ஸ் இருக்கிற பாக்ஸ். அடுத்து இது வந்து ஃபார்ட்டி ஐட்டம்ஸ் இருக்கிற பாக்ஸ், வந்து ஃபிஃப்டி ஐட்டம்ஸ் இருக்கிற பாக்ஸ். இதுவும் பாத்தீங்கன்னா ஃபிஃப்டி ஐட்டம் இருக்கிற பாக்ஸ் தான் மெகா பாக்ஸ். ஆனா இந்த பாக்ஸ் வந்து எல்லாமே டென் டென் பீசஸா இருக்கும். அதுல எல்லாமே ஃபைவ் ஃபைவ் பீசஸ் இருக்கு. இது வந்து அதாவது இந்த ச- சங்க சங்கு சக்கரம், புஸ்வானம் அதெல்லாம் வந்து பத்து பத்து பீஸ் இருக்கும்.
சின்ன பாக்ஸ் வந்து ஒரு டூ ஃபிஃப்டில இருந்து ஸ்டார்ட் ஆகி நைன் ஃபிஃப்டி வரைக்குமே நம்ம கிட்ட பாக்ஸஸ் இருக்கு.
நாங்க இங்க நேரடி சிவகாசி இருந்தாதான் கிடைக்குமா?
ஆமா, இங்க எல்லாம் கம்மி தான்.
இல்ல இப்ப நேரடியா நாங்க வந்துதான் வாங்க முடியுமா? இல்ல
இல்ல அப்படி இல்ல, நீங்க அங்க வீ உங்க வீட்ல இருந்துட்டே நீங்க எங்களுக்கு போன்ல ஆர்டர் சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு நாங்க டிரான்ஸ்போர்ட் மூலியமா டெஸ்பேச் பண்ணி டெலிவரி பண்ணிடுவோம்.
ஆன்லைன்ல.
நம்ம ட்ரிபிள் எஸ் கிராக்கர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வெப்சைட் வச்சிருக்கோம். W W dot triple S crackers Sivakasi dot காம்னு website வச்சிருக்கோம். அந்த வெப்சைட்ல போய் பார்த்தாலே உங்களுக்கு எல்லா வெடியோட என்னென்ன போட்டோஸும் இருக்கு, அதுல ப்ரைஸும் இருக்கு. நீங்க அதை பார்த்தே வெப்சைட்லயே ஆர்டர் போட்டுக்கலாம்.
ம்.
சில ஆர்டர் போட்டு நாங்க
என்னென்ன வெடி வேணுமோ அதை மட்டும் செலக்ட் பண்ணியும் போட்டுக்கலாம்.
ஆ செலக்ட் பண்ணி உங்களுக்கு என்ன குவான்டிட்டி வேணும், இந்த வெடியில இத்தனை குவான்டிட்டி வேணும் அப்படின்னு செலக்ட் பண்ணி போட்டீங்கனாலே அதுலயே ப்ரைஸும் காமிச்சிரும் உங்களுக்கு.
ம். ம்.
நீங்க பேமெண்ட் நமக்கு ஜிபே மூலியமா பேமெண்ட் பண்ணிட்டீங்க, இல்ல பேங்க் மூலியமா பேமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா, இன்னைக்கு பேமெண்ட் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னையில இருந்து ஒரு ரெண்டு நாள் மூணு மூணு நாளுக்குள்ள உங்க கைக்கு வர மாதிரி டெஸ்பேச். நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா காம்போ பேக்கும் இருக்கும். ஒரு ஒருத்தவங்களுக்கு வந்து என்ன வெடின்னு எங்களுக்கு சூஸ் பண்ண தெரியாது அப்படிங்கிறவங்களும் இருக்காங்க.
ம். ம்.
அவங்களுக்கு வந்து இப்போ எங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வேணும், மூவாயிரம் ரூபாய்க்கு வேணும், ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு வேணும்னா அந்த மாதிரி காம்போ பேக்கும் நம்ம கிட்ட இருக்கு.
ம்.
ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஆமா, அதான் சின்ன பிள்ளைங்கள இருந்து பெரியவங்க வரைக்கும் வெடிக்கிற மாதிரி அந்த பேக்ல இருக்கும்.
அதை நீங்களா செலக்ட் பண்ணி பேக் பண்ணிடுவீங்க.
ஒரு காம்போ பேக் ரெண்டாயிரம் ரூபாய், மூவாயிரம் ரூபாய், ஐயாயிரம் ரூபாய் அந்த மாதிரி காம்போ பேக்கும் இருக்கு.
ம்.
ஒரு சின்ன குழந்தைங்க இருந்து ஒரு ஃபேமிலியா பட்ஜெட்டா வெடிக்கணும் அப்படிங்கறது வந்து அந்த பேக் வந்து நீங்க சூஸ் பண்ணிக்கலாம்.
காம்போ அதுவும் அவைலபிள் இருக்கு.
காம்போ பேக் இருக்கு. வெப்சைட் மூலியமா தான் ஆர்டர் போடணும்னு கிடையாது. நம்மளோட ஃபோன் நம்பர் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருப்பாங்க. அந்த ஃபோன் நம்பர் மூலியமாவும் உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமா நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு அந்த குட்ஸ் வந்து அதே மாதிரி டெஸ்பேச்சும் நம்ம பண்ணிடுவோம் டிரான்ஸ்போர்ட் மூலியமா.
எங்க வியூவர்ஸ்க்கு என்னங்க மேம் பண்ணி தருவீங்க?
கண்டிப்பா Rithu vlogs channel மூலியமா வர்றவங்களுக்கு இப்போ நம்ம ஷாப்ல வந்து எயிட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுத்துட்டு இருக்கோம்.
ம்.
எயிட்டி பர்சன்ட் அதாவது ஃபைவ் தௌசண்ட்க்கு எடுக்கிறவங்க எடுக்கிறோம் உங்க உங்க சேனல் மூலியமா வரவங்களுக்கு ஃபைவ் தௌசண்ட் மேல எடுக்கிறவங்களுக்கு எயிட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போக ஒரு காம்ப்ளிமெண்டரி கிஃப்ட் இருக்கு கண்டிப்பா.
இது பர்டிகுலர் டேட் எதுவும் இருக்கா மேம்?
ஆமா, செப்டம்பர் டுவெண்ட்டி குள்ள ஆர்டர் கொடுக்குறவங்களுக்கு இந்த கிஃப்ட் கண்டிப்பா இருக்கு. அதே மாதிரி இப்போ டென் தௌசண்ட் அந்த மாதிரி அந்த பட்ஜெட்ல வாங்குறவங்களுக்கு வந்து நம்ம எயிட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்ல இருந்து ஒரு ஃபைவ் பர்சன்ட் கேஷ்பேக் கொடுக்குறோம்.
இந்த வருஷம் தீபாவளி ஜம்மாய் தான் ஆக போகுது. அப்ப எல்லாத்துக்கும் மிஸ் பண்ணிடாதீங்க யாரும். இந்த வருஷம் தீபாவளி வந்து ஜே ஜேன்னு செலிப்ரேட் பண்றதுக்கு ட்ரிபிள் எஸ்ல நிறைய ஆஃபர்ஸ்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
இப்போ நம்ம கடை பார்த்தீங்கன்னா சாத்தூர்ல இருந்து நியர்பையா தான் இருக்கு.
வேற
சாத்தூர்ல இருந்து ஒரு ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் தான் இருக்கும். நீங்க நான் ஆன்லைன்ல தான் ஆர்டர் பண்ணணும்னு கிடையாது. சிலர் வந்து வந்து பார்த்து என்னென்ன ஃபங்க்ஷன் இருக்கு பார்த்து ஆர்டர் பண்ணணும்னு நினைப்பாங்க. அவங்க சிவகாசி பைபாஸ், சாத்தூர் பைபாஸ்ல இருந்து சிவகாசி நோக்கி வந்தீங்கன்னா நம்ம கடை வந்து அனுப்பங்குளம் அப்படிங்கிற வில்லேஜ்ல இருக்கு. பக்கம் தான் வந்து நேரா வந்து வாக்கிங் பண்ணி வாங்கிட்டு போறவங்களும் வாங்கிட்டு போகலாம். இப்போ ஆன்லைன்ல நீங்க ஆர்டர் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா தீபாவளிக்கு வந்து இப்போ ஒன் வீக் முன்னாடி வந்து நாங்க ஆன்லைன் ஆர்டர்ஸ்லாம் ஸ்டாப் பண்ணிடுவோம். ஏன்னா டிரான்ஸ்போர்ட் வந்து அவங்களுக்கு கரெக்டா டெலிவரி பண்ண முடியாது அவங்களால. அதனால நாங்க ஸ்டார்ட் பண்ணிடுவோம். கரெக்டா தீபாவளிக்கு ஒன் வீக் முன்னாடி வரைக்கும் நீங்க ஆர்டர் போட்டு வாங்குறவங்க வாங்கி வச்சுக்கலாம்.
மேக்ஸிமம் எல்லாம்னா நம்ம கிட்டத்தட்ட வந்து எல்லா பொருளும் வாங்கியாச்சு, அதுக்கான பில் போட்டாச்சு, அவ்வளவுதான்.
பாத்தீங்கன்னா.
இந்த பேக் பண்ணி ஊருக்கு எடுத்துட்டு போக வேண்டியதுதான். இந்த தீபாவளியை சிறப்பா கொண்டாட வேண்டியதுதான்.
ஏய், பாப்பாவுக்கு வேணுமா?
பாப்பாக்கு ஒண்ணுமே இல்ல.
பாப்பாவுக்கு துப்பாக்கி இருக்கு, துப்பாக்கி இருக்கு.
எப்படி சுடுவ? எப்படி சுடணும்?
இதெல்லாம் தாங்க நாங்கள் வாங்கியிருக்க பட்டாசு. இவங்க கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா டூ தௌசண்ட் ருபீஸ்லேருந்தே காம்போ பேக் வந்து அவைலபிள் இருக்குது. Two thousand, three thousand, five thousand, ten thousand வரைக்கும் காம்போ பேக்லாம் இருக்குது. நாங்கள் வாங்கியிருந்த பட்டாசுலாம் வந்து த்ரீ தௌசண்ட் ருபீஸ்க்குரிய காம்போ பேக் தாங்க. அதை வந்து நீட்டாக அவங்களே வந்து பேக் பண்ணி அவங்களே கொண்டு வந்து கார்லேயும் வந்து வச்சு விட்டாங்க. பேக்கெல்லாம் தள்ளி வச்சிரு, செல்ல வாங்குப்பா அவன்கிட்ட. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்களும் வந்து வந்தாச்சு. சிவகாசி வந்து பட்டாசெல்லாம் வாங்கியாச்சு. எத்தனை வெரைட்டி வந்திருக்கு அப்படின்றத அவங்களே சொல்றதை நீங்களும் கேட்டிருப்பீங்க. நம்ம வந்து த்ரீ தௌசண்ட்குள்ள காம்போக்கான பேக்கேஜ் தான் அப்படி வாங்கியிருக்கோம். அவ்வளோதான், நம்ம பர்ச்சேசிங் முடிஞ்சுச்சு. ஆஹ் கண்டிப்பா இந்த வருஷம் தீபாவளி உங்களுக்கு வந்து நல்லா சிறப்பா ஜாலியா போகணும் அப்படின்னு சொல்லி நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸான பட்டாசுலாம் வாங்கி என்ஜாய் பண்ணணும்னா ப்ளஸ் கிராக்கர்ஸை நீங்களும் கான்டாக்ட் பண்ணுங்க. ஆஹ் அவங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட என்கொயரிஸ் என்னென்ன இருக்கோ எல்லாமே டவுட்டை நீங்களும் கேட்கலாம். அவங்களும் அதை ரெட்டிஃபை பண்ணுவாங்க. சொல்ல போனோம்னா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம கிளம்ப வேண்டியதான். இந்த விலாகை வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். அடுத்து நான் ஒரு பக்கம் போகணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன்லங்க, அதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.